வணக்கம். பகலவனின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சப்பத்துக்காலுடன் சந்நிதி ஆலயங்களுக்குள் நுழைந்த போலீஸ் அதிகாரி. கட்டுப்பாட்டு விலையை மீறி சீனியை விற்பனை செய்வதாக முறைப்பாடு. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ள 30,000 மெட்ரிக் டன் சேதன பசலை. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையேற்றத்தினால் மண்ணெண்ணெய் அடுப்பிற்கான கேள்வி சடுதியாக உயர்வு. இரு நாடுகளுக்கும் இடையில் சிறந்த உறவு காணப்படுகிறது, மஹிந்தவிடம் இந்திய ராணுவ தளபதி தெரிவிப்பு. கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மாத்திரையை இலங்கையிலும் பயன்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ராஜாங்க அமைச்சர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தேவையான ஆலோசனைகளை பெற்றுக் கொடுக்குமாறு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மார்க் என அழைக்கப்படும் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தினால் கொரோனா தொற்று நோய்க்கான புதிய வகை மாத்திரையொன்று உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மொல்லுப்பிரவி என்ற பெயரினால் இந்த மருந்து அடையாளம் காணப்படுகிறது. கோவிட்-19 தொற்று கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக பல்வேறு உலக நாடுகள் இந்த மாத்திரையை பயன்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்தி வருகின்றன. மருந்து உற்பத்தி மற்றும் ஒழுங்குபடுத்தல் ராஜாங்க அமைச்சர் என்ற அடிப்படையில் இது தொடர்பில் விசேட குழுவின் நிலைப்பாட்டை அறிந்து இலங்கைக்கு அந்த மாத்திரைகளை கொண்டு வருவதா, அவ்வாறு கொண்டு வருவதென்றால் எப்போது கொண்டு வருவது, எந்த அளவு கொண்டு வர வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பில் ஆலோசனைகளை பெற்றுக் கொடுக்குமாறு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாத்திரை இதுவரை பரிசோதனை மட்டத்திலேயே இருந்து வருகின்றன. இருந்தபோதிலும் இந்த மாத்திரையின் ஆரம்பகட்ட பரிசோதனை நடவடிக்கைகள் வெற்றியடைந்துள்ளதாக வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மாத்திரைகளை முறையாக வழங்கப்படும் போது கொரோனா தொற்றுக்குள்ளானவர்கள் மற்றும் மரணங்களின் வீதம் என்பனவற்றை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா, தென்கொரியா மற்றும் மலேசியா உள்ளிட்ட சில நாடுகள் இதுவரையில் இந்த மாத்திரையை பெற்றுக் கொள்வதற்கு ஆர்வம் காட்டி வருவதாக மார்க் நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுர ஆழ்வார் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயங்களுக்குள் சப்பாத்துடன் சென்ற போலீஸ் அதிகாரி தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. காங்கேசன்துறை பிராந்தியத்திற்கு பொறுப்பான மூத்த போலீஸ் அத்தியட்சகர் கொட்டாச்சி என்பவரே இவ்வாறு மத நியதிகளை மீறி ஆலயத்தினுள் சப்பாத்துடன் சென்றார். புதிதாக அறிமுகமாகியுள்ள கொவிட்-19 மாத்திரை இறக்குமதி குறித்து அரசாங்கம் விசேட அவதானம்.
வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுர ஆழ்வார் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தார். போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் ஆலய வெளி வீதியில் சப்பாத்துகளை கழட்டிவிட்டு ஆலயங்களுக்குள் சென்று வழிபாடு முன்னெடுத்த நிலையில் காங்கேசன்துறை மூத்த போலீஸ் அத்தியட்சகர் சப்பாத்துகளை கழற்றாது ஆலயங்களுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையேற்றத்தினை அடுத்து கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மண்ணெண்ணெய் அடுப்பிற்கான கேள்வி சடுதியாக உயர்வடைந்துள்ளது. அது மாத்திரமன்றி முன்னணிய விற்பனை விலையுடன் ஒப்பிடுகையில் சிறிய மண்ணெண்ணெய் அடுப்பின் விலை 500 ரூபாவினாலும் பெரிய மண்ணெண்ணெய் அடுப்பின் விலை 1000 ரூபாய் தொடக்கம் 100-500 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தினால் சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் புதிய விலை திங்கட்கிழமை வெளியிடப்பட்டன. அதன் அடிப்படையில் 12.5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை 1182 ரூபாவினாலும் 5 கிலோ நிறையுடைய சமையல் எரிவாயுவின் விலை 473 ரூபாவினாலும் 2.5 கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயுவின் விலை 217 ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று லேப் ரக சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலைகளை பொறுத்தமட்டில் 12.5 கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயுவின் விலை 984 ரூபாவினாலும் 5 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை 393 ரூபாவினாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை சடுதியாக அதிகரித்துள்ளமையினால் மண்ணெண்ணெய் அடுப்பிற்கான கேள்வி சடுதியாக அதிகரிப்பு ஏற்பட்டது. அதன் விளைவாக சிறிய அடுப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் முகுந்த் நரவனே பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவினை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இரு நாட்டு ராணுவத்தினருக்கும் இடையில் சிறந்த உணர்வு காணப்படுவதாகவும் சந்திப்பின் ஆரம்பத்திலேயே அவர் பிரதமரிடம் குறிப்பிட்டிருந்தார். நேர்மறையான இந்த தொடர்பானது இரு நாட்டு மக்கள் மற்றும் அனைத்து மட்டத்திலுமான இருதரப்பு உறவை உறுதிப்படுத்துவதற்கு உதவியுள்ளதாக தெரிவித்துள்ளார். உயர் பயிற்சிகளை வழங்கல் உள்ளிட்ட இந்திய ராணுவம் மீது நீண்ட காலமாக இலங்கைக்கு வழங்கி வரும் பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பில் இதன்போது பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ பாராட்டு தெரிவித்தார். நிலையான ராணுவத்தை பேணுவதற்கான செலவை கருத்தில் கொள்ளும் போது மாதிரி தொழில்நுட்ப பயிற்சி உபகரண தொகுதிகளின் மூலம் பயனுள்ள செயற்பாட்டை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என இந்திய ராணுவத்தின் பிரதானி சுட்டிக்காட்டியுள்ளார். தீவிரவாதம் மற்றும் பயங்கரவாதம் தொடர்பில் பிராந்திய மட்டத்தில் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டுக்காக சேவையாற்றிய பின்னர் படை வீரர்களை கண்காணித்து பராமரிப்பதன் முக்கியத்துவம் தொடர்பில் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான உர நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட பொட்டாசியம் குளோரைட் அடங்கிய ஒரு தொகை சேதன பசலை நேற்று நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. 30,000 மெட்ரிக் டன் பொட்டாசியம் குளோரைட் அடங்கிய சேதன பசலை கொழும்பு துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக கமத்தொழில் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமை தெரிவித்துள்ளார். இந்த சேதன பசலை தொகையை அம்பாறை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பிரதேசங்களில் உள்ள விவசாயிகள் மேம்பாட்டு மையங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை பசலை பயன்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் சில மாதங்களுக்கு முன்னர் ரசாயன பசலை பயன்பாட்டை அரசாங்கம் தடை செய்திருந்தது. அதனையடுத்து நாட்டில் ஏற்பட்ட உர பற்றாக்குறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில மாதங்களாக நாடு பூராக உள்ள விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுப்பாட்டு விலையை மீறி சில வியாபாரிகள் சீனியை விற்பனை செய்வதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. வெள்ளை சீனிக்கு 125 ரூபாவாகவும் சிவப்பு சீனிக்கு 128 ரூபாவாகவும் அண்மையில் நுகர்வோர் அதிகார சபை சில்லறை விலையை நிர்ணயித்திருந்தது. எவ்வாறாயினும் குறித்த விலையை விட அதிக விலைக்கு சீனியை விற்பனை செய்வதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.